Hello friends, welcome back சிதர்வாக் channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன கணிப்புங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்பட போகுது. அப்படி ஒரு முக்கியமான கிரக சேர்க்கையானது ஏற்பட இருக்கு. அந்த கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு முக்கியத்துவத்தை பெறுது. உதாரணத்துக்கு சூரியனை சொன்னா சூரியன் முக்கியமான முன்னேற்ற கிரகம் என்று சொல்லலாம். அப்புறம் செவ்வாயை சொன்னா திருமணத்துக்கான கிரகம் என்று சொல்லலாம். புதன் சொன்னா அறிவுக்கு சார்ந்து சொல்லலாம். அப்புறம் சனியை சொல்லணும்னா நம்மளுடைய கர்மாக்கேற்ப பலன் கொடுப்பார்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வகையில பலன் தரும். ஆக்சுவலி இந்த கிரகங்கள் தங்களுடைய இயக்கத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும், எதுவும் ஒரே இடத்துல இருக்காது. அந்த மாதிரி இப்போ இரு கிரகங்கள் சேரப்போகுது. இந்த கிரகங்கள் சேர்றதுனால மிகப்பெரிய யோகமானது உருவாகுது. இந்த யோகமானது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கான தாக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்த கிரகங்கள் இணைய போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. செவ்வாயும் கேதுவும் தான் வந்து இணைய போகிறாங்க. செவ்வாய் வந்து நம்மளுடைய திருமணத்துக்கு மெயினான கிரகம். கேது வந்து நிழல் கிரகமாக இருந்தாலும் ஆப்ப வேற வகையில தருவாரு. இந்த இரு கிரகங்களும் ஒரே ராசியில சேர்றது மிகப்பெரிய ஒரு இதுவாக கருதப்படுது. அதாவது எதிரெதிர் கிரகங்கள் எதிரெதிர் கிரகங்கள் ஒன்று சேரும்போது சேட்டை வேற லெவல்ல இருக்கும். உங்க ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான சேட்டை ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை முழுசா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த இரு கிரகங்கள் எந்த ராசியில் சேரப்போகுது அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்கிறேன். முதல்ல அந்த விவரத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாயும் கேதுவும் இணைந்து உருவாகக்கூடிய இந்த டைம் வந்து விசபோதக யோகமானது உருவாகுது. இந்த யோகத்தால் பன்னெண்டு ராசிக்காரங்களுமே விபத்தில் மாட்ட போறீங்க. அதில் மகர ராசிக்காரங்க என்ன விபத்தில் மாட்ட போறீங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கோ மற்றும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கோ. கிரகங்கள் இந்த மாதிரி வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த யோகங்கள் சுப அசுப விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேது இரண்டுமே முக்கிய கிரகங்கள். அவை ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து போர் கிரகமாக கருதப்படுது. தற்போது சிம்ம ராசியில கேதுவோடு இணைய இருக்கு. செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம் மற்றும் பயம் மற்றும் மர்மங்கள் ஆளுகிறது. இந்த இரு கிரகங்களும் ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு இணைய போறாங்க. செவ்வாய் சிம்ம ராசிக்குள் நுழைவாரு. கேது ஏற்கனவே சிம்ம ராசியில் இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்துல செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்பட்டு விசபோத யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு இந்த ஜூன் ஏழாம் அன்னைக்கு உருவாகுது. சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்குது. இதன் காரணமாக உங்க ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் கேது இணையறதுனால உருவாகக்கூடிய விசபோதக யோகமானது உங்கள் ராசிக்கு பல ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த இணைப்பு மகர ராசிக்காரங்க உங்களுக்கு எட்டாவது வீட்டில் உருவாகுது. இதன் காரணமாக உங்களுக்கு பல நிதி சிக்கல்களை எதிர்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அல்லது பழைய நோய் மீண்டும் தலை தூக்கலாம். அந்த நேரத்தில் தான் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து சில கெட்ட செய்திகளை கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் மற்றவர்களோடு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய திட்டங்கள் தோல்வியடைய வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ உங்களோட ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். கிரகங்கள் இணையிறதுனால கிரகநிலை உங்களுக்கு இப்படி தான் அமைய போகுது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி வள வரப்போகுது. இப்போ உங்களுக்கான பலன்கள் டீப்பாக பார்க்கலாம் வாங்க. உழைப்பிற்கு அஞ்சாத உறுதியான மனம் கொண்ட மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் ஏழுலேருந்து நீங்கள் எந்த செயலையும் நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இனி எதையும் யோசித்து செய்வது நன்மை தரும். கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவியாக அமையும். எந்த விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம். ஸோ அதுக்கெல்லாம் ஆளாகாமல் இருக்க கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி பல எச்சரிக்கைகள் உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பயணங்கள் செல்லும்போது, வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த மன வருத்தம்லாம் உங்களுக்கு நீங்கும். அதனால் உங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு வேலை முடியும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனைவரையும் அனுசரித்து செல்வது நன்மை தரும். மெயினாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் எதிர்பார்த்த பணம் வர்றதுனால நீங்கள் உங்களுடைய செயலை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகலாம். இது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். பொருட்களெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள்லாம் வந்து நீங்கும். பெண்களுக்கு கூட மகர ராசிக்காரங்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவியாக அமையும். ஸோ யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாக முடியும். அதனால் யோசித்து ஒவ்வொன்று பண்ணணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டுக்கள் வரும். வெளிநாடு பயணங்கள் இனிதே அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உறவு நிலை சிறக்க விட்டு கொடுத்தால் அவசியமாகும். கூட்டு தொழிலில் அதிகம் அக்கறை தேவை. இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீண்ட நாளாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் விலகும். திடீரென செலவுகள் ஏற்படும். சிக்கன நடவடிக்கைங்கிறது அவசியம். அப்புறம் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராத பாடுபடணும். அப்போ தான் அதிக பயன் பெறுவீங்க. பயணத்தால் உங்களுக்கு அனுகூலமானது உண்டாகும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் மகர ராசிக்காரங்க இந்த இரு கிரக சேர்க்கையால் திட்டமிட்டு பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மொத்தத்தில் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த கிரக சேர்க்கையால் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கிரக சேர்க்கையால் ஓரளவுக்கு நல்லது. ஆனால் திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. அதுதான் முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். சிக்கலான பிரச்சனைகளையும் எளிதாக தீர்ப்பதற்கு, பணவரவு இருக்கிறதுக்கு, திறமையான செயல்களால் புகழ் அந்தஸ்து உயர்வதற்கு இந்த மாதிரி தான் செயல்படணும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட தாள்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த முக்கியமான தாள்களை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.